இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு பிரட் பஜ்ஜி தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு வேணால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் சீரகத்தூள், கொஞ்சமாக உப்பு, அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ வந்து ப்ரெட்டு வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு இப்போ ஸ்டவ்வில் வந்து நான் எண்ணெய் காய வச்சிட்றேன். எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, அப்புறம் பஜ்ஜி போட்ட உடனே வந்து கருகி போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பஜ்ஜி போட்ட உடனேயே நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கணும். அப்போ தான் கரெக்டாக பொரிஞ்சு வரும். இப்போ மாவில் ப்ரெட்டை புரட்டி புரட்டி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுத்துக்கோங்க.
இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு அழகாக சுட்டெடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும் பிரெட் பஜ்ஜி. நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 10 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். என்ன செய்யலான்னு ஸ்நாக்ஸுக்கு நீங்கள் யோசிக்கும் போது ப்ரெட் இருந்தால் போதும், அழகாக ரெடி பண்ணிடலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.